ஃப்ரெண்ட்ஸ், பொதுவாக வந்து நீங்கள் பாத்ரூம் டைல்ஸை எப்படி க்ளீன் பண்ணுறது, பாத்ரூமில் உண்டாகக்கூடிய கரையெல்லாம் எப்படி ரிமூவ் பண்ணுறது, அப்புறம் அந்த உப்பு கரையை எப்படி ரிமூவ் பண்ணுறது, அந்த மாதிரி நிறைய கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணி நிறைய என்னென்னமோ நம்மளே தயாரித்து அப்படியெல்லாம் யூஸ் பண்ணி நிறைய வீடியோ பார்த்துருப்பீங்க. அந்த கரையை நீக்கிறதுக்கு உள்ள நிறைய வீடியோ பார்த்துருப்பீங்க. ஆனால் நான் வந்து இப்போ அந்த வீடியோவில் காட்ட போகிறது கரையே பிடிக்காம க்ளீனாக வச்சுக்கிறது எப்படி அப்படிங்கிறத நான் அந்த வீடியோவில் காட்ட போகிறேன். இந்த பாத்ரூம் வந்து ஆக்சுவலாக இப்போ ஒரு ஆறு மாதம் போல் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இப்போ நான் பாத்ரூமில் ரெண்டு பேர் குளித்து முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் இந்த வைப்பரை வச்சு ஃபுல்லாக இந்த தண்ணி எல்லாம் க்ளீனாக நம்ம எடுத்துடலாம். எல்லா பக்கமும் செவுத்துலேயும் தண்ணி இருந்துச்சுன்னா அந்த வைப்பராலேயே அப்படியே லைட்டாக ரிமூவ் பண்ணிடலாம். இந்த வாளியை நகர்த்தி வச்சுட்டு வாளியில் தண்ணியெல்லாம் எப்போவுமே வாளியில் தண்ணி வைக்காதீங்க. இந்த ஸ்டூலில் இருக்கிற தண்ணியை சாய்ச்சி நல்லா நீட்டாக எல்லாம் பண்ணிவிடுங்க. இது வந்து குளிச்சுட்டு உடனே செய்யக்கூடாது. ஒரு டூ மினிட்ஸ் அந்த தண்ணி வந்து செவுத்துல இருக்க தண்ணியெல்லாம் கீழே வடிஞ்சிடணும். அப்போ இந்த மாதிரி ஃபுல்லாக எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிட்டு பாருங்கள், தண்ணியெல்லாம் ஃபுல்லாக தள்ளி விட்டு க்ளீனாக எல்லாம் பண்ணிவிடுங்க. இதுக்கு ஒரு ஒரு ஒன்றரை நிமிஷம் ஆயிருக்கும், அவ்வளோதான். அவ்வளோதாங்க, முடிஞ்சிருச்சு. வைப்பரோட வேலை முடிஞ்சிருச்சு. அடுத்தது வந்து எப்பவுமே வந்து ரெண்டு டர்க்கி டவல் வச்சுங்க. இது வந்து டர்க்கி தான் டக்குன்னு ஈரத்தை உறிஞ்சும். அதில் ஒரு டவலை யூஸ் பண்ணிட்டு அதை துவைச்சிட்டு மறு டவல் எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஒரு நாளைக்கு ஒரு டவல், ரெண்டு டவல் வச்சுக்கிட்டிங்கன்னா போதும். பாருங்கள், இந்த மாதிரி டக்கு டக்குன்னு எல்லா இடத்துலையும் தண்ணி இருக்கிற இடம் ஃபுல்லாக தொடச்சிருங்க. பைப்பெல்லாம் ஃபஸ்ட்டு தொடச்சிருங்க. அதுக்கப்புறம் செவுத்துல அப்படியே தண்ணியெல்லாம் அப்படியே சும்மா லைட்டாக தொடச்சிங்கனாலே அந்த டர்க்கி டக்குன்னு உறிஞ்சிரும். இந்த டாய்லெட்டையும் நம்ம வந்து நான் என்ன செய்வேன்னா, குளிக்கிறப்ப குளிச்சு முடிக்கிறப்ப நல்லா கொதிக்க கொதிக்க தண்ணியை நல்லா ஹீட்டர்லேருந்து பிடிச்சி ஃபுல்லாக அதெல்லாம் ஊற்றி விட்டுருவேன். கிருமி ஏதாவது இருந்தாலும் செத்துறட்டும். அப்போ தான் நம்ம வந்து துணியை போட்டு துடைக்கிறப்ப துணியில் கிருமி இல்லாமல் இருக்கும். அதனால் ஃபுல்லாக சுடு தண்ணியை ஊற்றி கழுவி விட்டுருவேன் டாய்லெட்லாம். இப்போ வந்து நம்மளுக்கு கொஞ்சம் கூட அருவருப்பே இருக்காது. நம்ம வீட்டில் உள்ளவங்க தான், நம்ம தானே யூஸ் பண்ணுறோம். அதனால் எல்லா இடத்தையும் க்ளீனாக அந்த மாதிரி டவலை வச்சு தொடச்சிட்டு செவுரையும் ஃபுல்லாக ஒரு ஒரு ஹைட்டுக்கு தான் தண்ணி பட்டிருக்கும் செவுரெல்லாம், அதையும் வந்து க்ளீனாக எல்லாத்தையும் தொடச்சிருவேன். அதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகும். மொத்தத்துக்கு ஒரு த்ரீ அண்ட் ஆஃப் ஃபோர் நிமிஷம்தான், நாலு நிமிஷம் ஆகும், அவ்வளோதான். அதுக்கு மேலே ஆகவே ஆகாது. இதை பாருங்கள், அடுத்தது வந்து இதெல்லாம் தொடச்சி முடிச்சுட்டு தரையையும் இந்த டவலால் வச்சு ஓரளவுக்கு சும்மா அப்படியே லைட்டாக தொடச்சி விட்டிங்கன்னா போதும். நம்ம ஊரில் அடிக்கிற வெயிலுக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் காஞ்சிரும். தண்ணியை நிற்க விடாமல் ஒரு தொட தொடச்சிட்டிங்கன்னு வச்சுங்களேன், டெய்லி கரையே படியறதுக்கு சான்ஸே கிடையாது. அதோட வீட்டில் வந்து இந்த வேலையை வந்து பொம்பளை தான் செய்யணும்னு அவசியம் கிடையாது. வீட்டில் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேர் இருந்தீங்கன்னா யார் லாஸ்ட்டாக குளிக்கிறீங்களோ அதை அவங்க வந்து இந்த மாதிரி க்ளீன் பண்ணணும்னு கண்டிஷனாக சொல்லிடுங்க. அப்புறம் பிள்ளைங்களும் ஓரளவுக்கு வளர்ந்துருச்சுன்னு வச்சுங்க, அவங்களுக்கும் இந்த வீடியோவை போட்டு காட்டி இப்படியெல்லாம் க்ளீனாக வச்சுக்கிட்டா நம்ம பாத்ரூம் நீட்டாக இருக்கும்னு அவங்களுக்கும் சொல்லிக் கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அவசியம் வீட்டில் உள்ள எல்லாரையும் இந்த வீடியோவை பார்க்க சொல்லுங்கள். ஓரளவுக்கு சின்ன பிள்ளைங்க கஷ்டம் இது செய்கிறது, ஆனால் ஓரளவுக்கு வளர்ந்த பிள்ளைங்க இதை செய்யலாம்.